அதாவது OPS வந்து ஏற்கனவே அங்கே மதிக்கலை, கெஞ்சி கூத்தாடி பார்த்தாரு, கையில் காலில் விழுகிறேன்ற அளவுக்கு பேசி பார்த்தாரு, உங்களை சந்திப்பது பாக்கியம்னாரு. அவர் மோடிஜி என்ன ஏதோ ஒரு மூடில் அவர் என்ன நினைக்கிறாரு, ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளை பிடிச்சி சாவடி அடிக்க போகிறாங்க, நாளைக்கு பார்லிமெண்ட் போகணும், அதுக்கு வேற திட்டங்கள் போட்டுருக்கு, இந்த நேரத்தில் இவரெல்லாம் வந்து சந்திச்சு என்னத்தை சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் போயிட்டாரு. அது இவருக்கு பெருத்த அவமானம் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னன்னா எதுக்கலாமா அப்படின்னு ஒரு இதில் இருக்காரு. ஆனால் லாஸ்ட் மினிட்ல பிடிச்சி போட்டுருவாங்க கட்சி. அது எலெக்ஷன் எண்டு வர்றப்ப அமித்ஷா கூப்பிட்டாருன்னா போகாம விட்டுருவாரா OPS? என்ன ஆகும்? பழைய கேஸ் எல்லாம் தோண்டி எடுத்தாங்கன்னா, செசேல்ஸ் கேஸு, ஏர்போர்ட்டில் ஒரு பையன் மாட்டின கேஸ்லலாம் உள்ளே வச்சாங்கன்னா ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாது. அதே மாதிரி டிடிவியும் வந்து நீங்கள் சிபிஐ ஏற்கனவே மிரட்டும் போது இவரே சொல்லிட்டாரு, ஏங்க எதுக்கு மிரட்டணும், ஃபோனில் சொல்லியிருந்தீங்கன்னா நானே சேர்ந்துருப்பேனே அப்படின்ட்டு அதோட அவரை விட்டாங்க. அவர் ஒரு சூரமுக்க அடிமையாக வந்து அவர் மாறிட்டாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் வேறு என்ன பண்ணுறதுன்னு நம்மளை அனாதையாக விட்டுருவாங்களோன்ற ஒரு பயத்தில் சரி நம்ம இந்த இடத்துலையும் இடம் போட்டு வைப்போம், இந்த பஸ்லேயும் இடம் போட்டு வைப்போன்ற மாதிரி போட்டு வைக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் கடைசியில் விஜயை தெருவில் விட்டுருவாங்க, அது நிச்சயம். ஆனால் பிஜேபி ஏற்றலாம் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.